Karur விஷயத்துல 41 பேர் உயிரிழந்தாங்க. நேற்று 37 குடும்பத்தை Vijay பார்த்திருக்காரு. குறிப்பாக அங்க நேர்ல போய் போக முடியாத சூழ்நிலை அவங்க குடும்பத்தை வந்து எப்படி பாக்குறீங்க?
ஒரு வழக்கு CBIக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்போ விசாரணை நடக்கலை. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லைதான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது கேளுங்க. இப்போ அந்த 41 இறந்த குடும்பத்தை CBI விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திக்கிறேன். அவங்களுக்கு 20 லட்சம் பணம் கொடுத்துட்றேன். சந்திச்சு என்னை சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த CBI அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தாங்க. இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்?
விசாரணை நம்பிக்கை இல்லையா சார்? விசாரணை சரியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே Vijay, நான் வர்றதுனால தானே கூட்டம். என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்போ அந்த குற்றப்பதிவில் FIRல என் பேர் ஏன் இல்லை? புஷியானந்து தான் வேனில் ஏறி சொல்றாரு அந்த பேருந்துல. இப்போ அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் இவர் யாரு? ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவ் அர்ஜுனா பேருந்து FIRல இல்லையே. குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்போ நான் CBI officer, நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீசார்
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது தப்பு. யாரால நிகழுது? யாரு வருகையால நிகழுது?
Vijay வர்றதுக்காக பாதுகாப்பு வேணும்.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன என்ன சொல்றிய? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு?
அது எல்லாருமே கேஸ்ல சொல்லக்கூடியது. யாரானாலும் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
CBI விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
CBI விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. சுற்றுலா பணிகள்
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
விசாரணை திசை திரும்பும்.
நேரத்துக்கு சம்மன் போட்டு
தீபாவளிக்கு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டாங்க.
சிபி நிர்மல்குமாருக்கும் அளவுக்கு சம்மன்ஸ்
தீபாவளிக்கு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டாங்க.
யாரு?
சிபி நிர்மல்குமாருக்கும் ஆளுநருக்கும்
<laughs>
karur வழக்கு மதியழகன்
சம்பந்தமான சம்பந்தம் ரெண்டு பேர்த்த போட்டு
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் 2 பேருக்கு தான் FIR-ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த FIR-ல இல்ல?
இல்ல, நான் இங்க என்னன்னா, முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, 500 பேர் பாதுகாப்பு இருந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியலன்னு
அது அப்புறம், அது நீங்க சொல்லக்கூடாது, CBI விசாரிச்சு சொல்லணும்.
இல்ல, அவரு சொன்னாரு, டிஜிபி சொன்னாரு பாதுகாப்பு.
CBI விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. CBI விசாரிக்குது இல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறார், FIR போட்டவொடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்கிறாரு. CBIக்கு வழக்கு மாறின உடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப CBI விசாரிக்குதா பாதுகாக்குதா?
வழக்கு புதுசாதானே இல்ல, அவங்க தனி FIR போட்டு தானே வருவாங்க. CBI போட்டா தனி FIR, அதுல தனி FIR-ல என்ன சொல்றாங்க அதுதானே பார்க்கணும்.
நான் கேட்கறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய? CBI விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
எதுக்கு இல்ல இல்ல எதுக்காக பாதுகாப்பு
சட்டத்துறை ரீதியான விசாரணை.
நீங்க கடைசியா பாப்பீங்க.
அவசியம்?
இது
இல்ல, விஜயை பாதுகாக்க என்ன அவசியம்? CBI
CBIக்கு நீங்க அந்த வழக்கை கொண்டு வர்றத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் FIR போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்னென்ன தெரியும்?
பாஜக கூட்டணிக்கா?
யார் கூட்டணி சார்? யாரோட கூட்டணி?
இல்ல ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல என்ன தவறு இல்லை, என்ன சொல்றாரு?
போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரிச்சு முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா?
இல்ல, அவங்க தரப்புல 5 மாவட்டங்களை கடந்து 6வது மாவட்டமாக karur பகுதிக்கு வரும்போது ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம் சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்களுடைய பயணம் சேலத்துல இருந்தது, அந்த திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாத்தினீங்க?
இல்ல, சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு பிறகு அதோட ப்ரௌடா இருக்கலாம் சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரிதான், அதுவும் அது மாதிரிதான்.
இல்ல, முழுமையாக vijay வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம். அந்த பொருள் முற்றிலும்
பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்லை, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி vijay அங்க வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை பார்க்க வந்த நெரிசல்ல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில் பேர் சேர்க்கலாமா?
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில் பேர் அவர் பேர் இல்ல.
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்பந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல, அப்புறம் தமிழக அரசும் FIR போட்டு அவரை ஏமனா போட்டுக்கலாம், ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின்கிட்ட கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல. விசாரணையினுடைய அடிப்படையில ஒரு
அதுல விசாரிக்க வேண்டியது இல்லை, அது வெளிப்படையா தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? எல்லா கட்சிகளும் எப்பவுமே களத்துல வந்து அனைத்து வேலைகளையும் முடிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும்
முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வரப்போகுது?
இல்ல, நம்ம 98% தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிடுவாங்க. தேர்தல் வந்தா 200 இடங்கள்ல திமுக வெற்றி பெறும்னு சொல்லி ஒரு முன்மொழியா அவ்வளவு அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க, கட்சிகள் சொல்லி. எப்படி பாக்குறீங்க?
அப்ப 200 இடத்துல நாங்க தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி? ஜெயிப்போம்னு தான் சொல்லும்.
98% தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடுவாங்க, 200 இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாங்க.
இன்னும் 6 மாசம் தானே இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் முன்கூட்டியே கிழிச்சோசிக்கார மாதிரி பேசிட்டு இருக்கணும்?
சார்? தமிழகத்துல பல அணிகள் போட்டி போடுது.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க.
தமிழகத்துல பல அணிகள் இப்பவும் களத்துல போட்டியில இருக்கு. மீண்டும் வந்து இந்த ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமா வரும் பாதகமா இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாகிருச்சுன்னா மாறுதல், அதில் போய் பேசக்கூடாது. இலங்கையில தொடர்ச்சியா 3 விழுக்காடு ஓட்டு வச்சிருந்தவன் தான் அந்த ஜனதா விமுக்தி பெரமுனா. இப்ப இருக்கல அனுரா இருக்கார்ல, அவரு 3 விழுக்காடு தான் அந்த கட்சி ஓட்டு வச்சிருந்துச்சு. திடீர்னு 52 விழுக்காடு வாங்கி எப்படி அதிபராச்சு? மாறுதலை விரும்பிட்டான், கொண்டு வந்துட்டான். அதனால அது ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமா இருக்குங்கிற முடிவை நீங்க எடுக்கக்கூடாது.